அன்றைக்கி நம்ம பார்த்தது பேக் என்ட்ரன்ஸ், இது வந்து ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு. சினிபோலிஸில் போது போக போகிறோம். சினிபோலிஸில் Cinepolis PSR mall பக்கத்தில் குரோமா இருக்குது. குரோமா பக்கத்தில் ஜூடியோ இருக்குது. சினிபோலிஸில் பாலையாவோட அக்கண்டா-2 தெலுங்கு வெர்ஷன் படம் பார்க்க வந்திருக்கோம். அந்த படம் பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்றதை நான் சொல்கிறேன். நான் தேட்டருக்குள்ள விட ஆரம்பிச்சிட்டாங்க. லெஃப்ட் சைடு இருக்க ஸ்க்ரீன் தாங்க ஸ்க்ரீன் 3. இது சினிபோலிஸ் தேட்டரை பார்த்து எப்படி இருக்குன்னு. பயங்கரமாக தான் இருக்குது. அது இந்த கேண்டீன் பக்கத்துல தான் போகணும். ரேட்லாம் பயங்கரமாக இருக்கும். படம் முடிஞ்சு போச்சுங்க. திரைப்படம் ஆஸ் யூஷுவல் டிப்பிக்கல் பாலையா படம். சத்தியமாக நம்ம ஆடியன்ஸுக்கு பிடிக்காது இது. தெலுங்கு ஆடியன்ஸுக்கு எப்படின்னு தெரியல. இது டிப்பிக்கல் பாலகிருஷ்ணா படம். இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு வாட்டி பார்க்கலாம். ஒரு ஜாலியாக ஒரு எத்திக்ஸ் இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் பார்க்குறாங்க. ஒரு வாட்டி பார்க்கலாம் படத்தை. Thank you.